எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நாம் பார்க்கிற உலகம் ஒரு பெருமை நிறைந்த உலகம். தன்னை தாழ்த்துவதும் தன்னை கர்த்தருக்கு முன்பாக ஒப்பு கொடுப்பதையும் அறியாமல் உலக மக்கள் தங்களைத்தானே பெருமை என்று சொல்லிக்கொண்டு வைராக்கியத்திலும் போராட்டத்திலும் இருக்கிறதான அனுபவங்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவனை அறிந்திருக்கிற நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம் என்ன? ஒரு தாழ்மை. தேவனுடைய பிள்ளையே, கர்த்தராகிய ஆண்டவர் தம் சீஷர்களோடு கூட அவர் கடைசி ராபோஜனத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த ராபோஜனம் அவர் இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய தாழ்மையை காட்டும்படியாக தன் வஸ்திரத்திலிருந்து அவர் ஒரு சீலையை சுத்தி கொண்டு சீஷருடைய பாதங்களை கழுவ ஆரம்பித்தார். என் தெய்வ பிள்ளையை, ஏன் சீஷருக்குள்ளே நான் பெரியவனாய் நீ பெரியவனா என்கிற ஒரு காரியம் இருந்ததை குறித்து வாசிக்கிறோம். என கண்பான தெய்வ பிள்ளை, இந்த உலகத்தில் யாரும் பெரியவன் அல்ல, இயேசு ஒருவரே பெரியவர். இன்றைக்கு இந்த காலை வேளையில் நாம் சிந்திப்போம், கர்த்தாவே, என்னுடைய சுபாவங்கள் அப்படிப்பட்ட சுபாவங்களாக இருக்கும் பொழுது நீர் அதை மாற்றி கொடுக்கிறீர். யோவான் எழுதிய சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். என கண்பான தெய்வ பிள்ளையே, கர்த்தராகிய ஆண்டவர் சீஷனுக்கு ஒரு முன்மாதிரியை காண்பித்தார். அவளுக்குள்ளே தாழ்மை என்கிற குணத்தை கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். இந்த காலையிலே இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ ஜனமே, நம்முடைய இந்த உலகத்திலே பெருமை பாராட்டுவதற்கு என்ன இருக்கிறது? அன்றியும் அவர் தங்களைத்தான் ஞானியர் என்று சொல்லி பைத்தியக்காரராகி அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழியும் பூவுக்கும் புல்லுக்கும் ஊரும் பிராணிகளுக்கும் அவர்கள் மாற்றினார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். என கண்பான தெய்வ பிள்ளையே, இயேசு உலகத்தில் இருந்த நாட்களிலே இந்த கடைசி பந்தியை அவர் ஆயத்தப்படுத்தி தேவன் தம்முடைய தாழ்மையை வெளிப்படுத்தவும் சீஷர்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்தவும் தேவன் ஒரு மாதிரியை காண்பித்தார். சிலுவையின் தியாக பலி மூலமாக ஒப்பு கொடுத்து முன்னறிவிப்புக்காக இயேசு வருகிற ஒருவருக்கொருவர் தாழ்மையுடன் ஊழியம் பணி செய்ய அவரால் அழைக்கப்பட்டவர்கள். மறந்துவிடக்கூடாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து அதன் முன் அறிவிப்பாக ஒருவருக்கொருவர் தாழ்மையோடு வாழ வேண்டும் என்பதை சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆகவேதான் தேவனுடைய பிள்ளையை இந்த உலகத்தில் இருக்கிற நாட்கள் எல்லாம் நம்முடைய பெருமையெல்லாம் இயேசு மாத்திரமே. அவரை மாத்திரமே நாம் பெருமையாக கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவரே நமக்காக இந்த உலகத்திலே வந்து மாபெரும் தேவன். பிலிப்பியில் வாசிக்கிறோம், அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணினார், சிலுவையை சுமந்தார், நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார். என்ன விதத்திலும் தன்னை முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்த ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பெரியவர்களாக வேண்டுமானால் நீங்கள் ஒருவர் ஒருவர் தாழ்த்த வேண்டும். என கண்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சுபாவம் இருக்கிறதா? தாழ்மையின் சுபாவம் நமக்கு இருக்கிறதா? தேவனாய் கர்த்தரை அறிகிற அறிவு நமக்கு இருக்கிறதா? அப்படி இருக்குமானால் இன்றைக்கு கர்த்தர் உன்னை பெரியவனாய் காண விரும்புகிறார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நாலு வரைக்கும், யார் பெரியவன் என்று சொல்லி இயேசுவிடத்திலே கேட்டார்கள். என கண்பான தேவப்பிள்ளை, வேதம் சொல்லுது, ஒரு சிறு பிள்ளையை போல் ஒருவன் மாறினால் மாத்திரமே, ஒரு சிறு பிள்ளையை போல் தன்னை தாழ்த்தினால் மாத்திரமே அவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவின் தாழ்மை நமக்கு வேண்டும் தெய்வ பிள்ளையே. இன்றைக்கு தேவனை ஆராதிக்கிற நீயும் நானும், இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்க தெய்வ ஜனங்களாகிய நீயும் நானும் ஒரு தாழ்மையின் இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் வருவோம். அப்பொழுது தேவன் நம்முடைய தாழ்மையை கண்டு அவர் நம்மை உயர்த்துவார். என்றைக்குமே நாம் பெரியவன் என்று சொல்லியோ என்னால் தான் ஆகும் என்று சொல்லி நாம் இருக்க முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை தம்மை தாழ்த்தினார். ஒரு தாழ்மையின் அடிமையின் ரூபம் எடுத்து வந்தவர் தேவனாகிய கர்த்தர். உன்னையும் என்னை மீட்பதற்காக கர்த்தர் வந்தபடினாலே அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஏனென்றால் அவரே நம்மை உயர்த்துகிறவர். நமக்கு தேவை தாழ்மை. எந்த சிந்தனையோடு நாம் இருப்போமானால் இந்த நாட்களை கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவார். ஆக நாம் நன்றியோடு கூட கர்த்தருக்கு செலுத்துவோம். கர்த்தாவே, எங்கள் சுபாவங்களிலே ஒரு தாழ்மையை கற்றுத்தாரும். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபாதர பலியாக எங்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய தாழ்மை நிமித்தமாக, ஆண்டவருடைய அன்பு நிமித்தமாக, நீர் எங்களுக்காக விலைக்கிரயமாய் கொடுத்த ஆண்டவர் ஒப்புதல் மூலமாக நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. நீர் ஆசீர்வதியும் கர்த்தாவே, புதிய கிருபைகளை தாரும் கர்த்தாவே. தாழ்மையுள்ளவன் எவனோ அவனை கர்த்தாவை உயர்த்துகிறீர் என்று சொன்ன பிரகாரமாக நீர் எங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தி பாதுகாத்து தேவனுடைய கரம் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.